வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் நாம் நினைச்ச காரியங்களை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான முருகபெருமானுடைய ஒரு மந்திர உபாசனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது சித்தர்கள் மரபுலேருந்து உருவான ஒரு மந்திர உபாசனை தான் இது. இதனால் இதை வந்து கெடுதலான விஷயத்துக்கு பயன்படுத்தாமல் நல்ல விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்தி நிறைய பலன்களை அடையலாம் அதில். ஆனால் மந்திர சக்தி நம்ம பண்ணி வச்சுக்கிட்டு தான் நம்ம இதற்காக மெனக்கட்டுற மாதிரி இருக்கும். பிற மந்திரங்கள் மாதிரி பாதி நிலையிலேயோ நம்மளுக்கு இந்த காரியங்களை இது வந்து அந்தளவுக்கு முடித்து கொடுக்காது. முழுமையாக இந்த நாட்களுக்குள்ளே வழிபாடு செஞ்சு உபாசனையெல்லாம் நம்ம சரி வர பண்ணி நம்ம அந்த மந்திரத்தை சித்தி பண்ணோம்னா நிச்சயமாக நம்மளுக்கு கேட்ட விஷயத்தை நடத்தி கொடுக்கும். அதாவது ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அந்த பொருளை நீங்கள் வாங்குறதுக்கான ஒரு வலுவையும் அமைப்பையும் கொடுத்துரும். ஒருத்தரை மனசில் நினச்சிங்கன்னா, அவர் வரணும்னு நினச்சிங்கன்னா அவர் வந்துடுவார். இது வந்து வசியத்துலேயும் சொல்லலாம், ஆகர்ஷணத்துலேயும் சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திர உபாசனை தான் அது. இது வந்து இந்த காரியத்துக்கு மட்டும்தான் கிடையாது, நம்மளுக்குடைய சகல காரிய தடைகளையும் நீக்கி காரிய சித்தியை கொடுக்கக்கூடிய ஒரு மந்திர உபாசனை. அதே நேரத்தில் வந்து உடல் அளவில் யாரும் பாதிச்சிருக்கிறாங்க, உடலால், நோயால், கிரக பிரச்சனைகளால், இல்லை பில்லி சூனிய ஏவல் பிரச்சனைகளால் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்கன்னா மனதளவில் முருகபெருமான மனசில் நினச்சி கொஞ்சம் உங்கள் கையால் திருநீரை எடுத்து அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னாலே அந்த பிரச்சனைகள் அப்படியே சரியாயிடும். நாள்பட்ட நோய்கள் கூட தணிஞ்சிடும். விஷக்கடி இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அறவுமே இருக்காது. அதாவது விஷக்கடியால் எந்த ஒரு பயமும் இருக்காது. அது திருநீர் கொடுத்தாலே அதெல்லாம் தீர்ந்து போயிடும். அதே நேரத்தில் வேறு எந்த ஒரு இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னாலும் உங்கள் முகம் பார்த்து எந்த ஒரு கெட்ட சக்திகளும் அந்த இடத்துல நிற்காது. எல்லாம் தெரிச்சு தூரம் ஓடி போயிடும். அந்த அளவுக்கு ஒரு வல்லமையான ஒரு மந்திர உபாசனை இது. இந்த மந்திர உபாசனை வந்து நம்ம எப்போ தொடங்கலாம், எத்தனை நாள் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வளர்பிற நாளில் வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை நாள்லேருந்து இதை தொடங்கி சரியாக 40 நாள் இந்த மந்திர உபாசனையை நம்ம செய்யணும். இந்த 40 நாள் இந்த தினசரி 1008 உரு கொடுத்து இந்த மந்திரத்தை சித்தி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு நடக்கும். இதுக்கான மந்திரங்கள் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ஓம் சரவண பவ எனம சிவ ஹும் ஷம் வசி வசி ஸ்வாஹா. ஓம் சரவண பவ எனம சிவ ஹும் ஷம் வசி வசி ஸ்வாஹா. இதான் மந்திரம். இந்த மந்திர உபாசனை வந்து தினசரி 1008 உரு காலை நேரத்துலையோ அல்லது மாலை நேரத்துலையோ ஒரு நேரத்தில் நீங்கள் பயன்படுத்துகிறீங்கன்னா அதே நேரத்தில் பயன்படுத்திட்டு வாங்க. இப்போ காலையில் விடிய கால பொழுதில் நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஏதுவாக இருக்குன்னா நீங்கள் அதே நேரத்தில் செஞ்சுக்கிட்டு வரணும். ஏன்னா இதுக்கு வந்து எல்லா மந்திரம் மாதிரி கிடையாது. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் காலை நேரத்துலையும் பயன்படுத்தலாம், மாலை நேரங்களையும் பயன்படுத்தலாம். அப்படிங்கிறதுனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ காலையில் ஒரு முறையும் மறுநாள் வந்து மாலையில் ஒரு முறையெல்லாம் இல்லாமல் காலையில் தொடங்குறீங்கன்னா காலையிலேயே செஞ்சுக்கிட்டு வந்துடுங்க, மாலையிலன்னா மாலையிலேயே செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி ஒரு 40 நாட்கள் மந்திரத்தை வந்து நல்ல முருகபெருமானை நினச்சி வழிபாடு செஞ்சுட்டு தூப தீபம் காட்டி இந்த மந்திர உபாசனையை செஞ்சுக்கிட்டு வாங்க. இதுக்காக நீங்கள் நிவேதனமாக சுவாமிக்குன்னு பார்க்க போனீங்கன்னா சுண்டல் அல்லது சர்க்கரை பொங்கல், புளியோதரை, இதில் வந்து எதுனாலும் உங்களுக்கு ஒரு பொருளை வச்சு நீங்கள் நிவேதனமாக சுவாமிக்கு படைக்கலாம். எப்போதும் போல தான் பூ, பழம், தேங்காய், ஊதுபத்தி, கற்பூரம் இந்த மாதிரி வச்சுக்கிடுங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த வழிபாடுகளை சரியாக ஒரு 40 நாட்கள் செஞ்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலுமே நீங்கள் வந்து தீர்த்து வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு திறன் ஏற்பட்டிருக்கும். இது மட்டும் இல்லாமல் ஒரு எண்ண அலைகளை வந்து நம்ம வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். அதாவது ஒரு மனோவசிய சக்தியும் நம்மளுக்கு ஏற்படும். இந்த மந்திர உபாசனை செய்கிறவங்களுக்கு மனோவசிய சக்திங்கிறது அதிகமாகவே இருக்கும். ஒரு பொருளை நோக்கிட்டாங்கன்னா வச்ச குறி எடுக்காமல் அதை வந்து நம்ம கொண்டு வரலாம். அதாவது ஒரு பார்வையில் அவங்கள வந்து வசீகரித்து நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய ஒரு ஆற்றலுங்கிறது இந்த மந்திரத்துக்கு உண்டு. அதனால் மன நம்பிக்கையோடு நல்லா இதை செய்யுங்க. கெடுதலான காரியத்துக்கு பயன்படுத்திடக்கூடாது. நல்ல விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்தி பலனடையலாம். வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். மேலும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.